ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயத்தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து. இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்மநிவேதனம் இதி பும்சார்பிதா விஷ்ணோ பக்திశ్చేన్నவலக்ஷணா கிரியேத் பவதி அத்தா தன்மன்யே அதீதம் உத்தமம். ஹரே கிருஷ்ணா. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டில் நவவித ஒன்பது விதமான பக்தி தொண்டில் ஐந்தாவது பக்தி தொண்டான அர்ச்சனம் விக்கிரக வழிபாடை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கும் நம்ம அதுதான் பார்க்க போகிறோம். வராக புராணத்தில் பின்வரும் குற்றங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஒன்று, ஒரு செல்வந்தனின் வீட்டில் உண்பது. இரண்டு, இருளில் பகவானின் அறைக்குள் பகவானின் பூஜை அறைக்குள் நுழைவது. மூன்று, கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்றாமல் விக்கிரகத்தை வழிபடுவது. நான்கு, ஓசை எழுப்பாமல் ஆலயத்தில் பிரவேசிப்பது. ஐந்து, ஒரு நாயால் பார்க்கப்பட்ட உணவை சேகரிப்பது. ஆறு, விக்கிரகத்தை வழிபடும் போது மௌனத்தை கலைப்பது. ஏழு, விக்கிரக வழிபாட்டின் போது கழிவறைக்கு செல்வது. எட்டு, மலர்களை அர்ப்பணிக்காமல் தூபத்தை அர்ப்பணிப்பது. ஒன்பது, தடை விதிக்கப்பட்ட மலர்களால் விக்கிரகத்தை வழிபடுவது. பத்து, பல் துலக்காமல் வழிபாட்டை துவங்குவது. பதினொன்று, உடலுறவு கொண்ட பின் வழிபாட்டை துவங்குவது. பனிரெண்டு, ஒரு தீபம், சவம் அல்லது மாத விளக்குள்ள ஒரு பெண்ணை தொடுவது.
அல்லது சிவப்பு அல்லது நீல நிற ஆடையையோ துவைக்காத ஆடையையோ மற்றவர்களுடைய ஆடையையோ அல்லது அழுக்கடைந்த ஆடையையோ அணிவது. மற்ற குற்றங்கள் பின்வருமாறு: ஒரு சவத்தை பார்த்த பிறகு விக்கிரக வழிபாடு செய்வது, விக்கிரகத்தின் முன் கோபத்தை வெளிப்படுவது மற்றும் சுடுகாட்டிலிருந்து திரும்பிய உடனேயே விக்கிரகத்தை வழிபடுவது. உணவு உண்ட பின் அது ஜீரணிக்கும் முன்பாக ஒருவன் விக்கிரகத்தை வழிபடக்கூடாது. மேலும் பெருங்காயத்தை உண்ட பின் விக்கிரகத்தை தொடவோ அல்லது எவ்வித விக்கிரக வழிபாட்டிலும் ஈடுபடவோ கூடாது. வேறு இடங்களில் பின்வரும் குற்றங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளது. வேத இலக்கியங்களின் சாஸ்திர மிதிகளை விதிகளை மீறுதல் அல்லது மனதில் ஸ்ரீமத் பாகவதத்திற்கு மதிப்பு மதிப்பு கொடுக்காமல் வெளியில் அதன் கொள்கைகளை பொய்யாக ஏற்றுக்கொள்வது. இரண்டு, முரண்பாடான சாஸ்திரங்களை அறிமுகப்படுத்துவது. மூன்று, விக்கிரகத்தின் முன் தாம்பூலம் தரிப்பது. நான்கு, விளக்கெண்ணெய் செடியின் இலையில் பூஜைக்குரிய மலர்களை வைப்பது. ஐந்து, பிற்பகல் நேரத்தில் விக்கிரகத்தை வழிபடுவது. ஆறு, விக்கிரகம் வைக்கப்பட்டுள்ள மேடையில் அமர்வது அல்லது விக்கிரகத்தை வழிபடுவதற்கு ஒரு ஆசனம் இல்லாமல் தரையில் அமர்வது. ஏழு, விக்கிரகத்திற்கு திருமணம் திருமஞ்சனம் விக்கிரகத்திற்கு திருமஞ்சனம் செய்யும் பொழுது இடது கையால் விக்கிரகத்தை தொடுவது. எட்டு, வாடிய அல்லது உபயோகப்படுத்திய மலர்களால் விக்கிரகத்தை வழிபடுவது. ஒன்பது, விக்கிரக வழிபாட்டின் போது எச்சில் துப்புவது. பத்து, விக்கிரக வழிபாட்டின் போது தன் பெருமைகளை விளம்பரப்படுத்துவது. பதினொன்று, நெற்றியில் கோணலாக திலகமிட்டு கொள்வது. பனிரெண்டு, கால்களை தூய்மையாக கழுவாமல் கோவிலில் நுழைவது. பதிமூன்று, தீட்சை பெறாதவரால் சமைக்கப்பட்ட உணவை விக்கிரகத்திற்கு படைப்பது. பதினான்கு, விக்கிரக வழிபாட்டையும் விக்கிரகத்திற்கு நெய்வேத்தியம் படைப்பதையும் தீட்சை பெறாத அல்லது வைஷ்ணவரில்லாத ஒருவர் பார்த்து கொண்டிருக்கும் போது செய்வது. பதினைந்து பதினைந்து கணேசரை போன்ற வைகுண்ட மூர்த்தியை வழிபடாமல் விக்கிரக ஆராதனை செய்வது. பதினாறு, வியர்த்து வழியும் பொழுது விக்கிரகத்தை வழிபடுவது.
பதினேழு விக்கிரகத்திற்கு படைக்கப்பட்ட மலர்களை ஏற்க மறுப்பது. பதினெட்டு பகவானுடைய புனித நாமத்தின் பெயரால் சத்தியம் செய்வது. இவையெல்லாமே குற்றங்களாக கருதப்படுகிறது விக்கிரக வழிபாட்டில். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து இரண்யகசிபுவின் தெய்வீக புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும்.